இங்க ஒருத்தனுக்கு பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் இருந்து எழுந்து பார்க்கறான். அவனுக்கு ஒரு பெரிய பவர் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா எந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டிருந்தானோ அது உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி எல்லாமே தெரியுது.
அது
அதுக்கப்புறம் இவன் அந்த நர்ஸுக்கிட்ட என்னை யாரு காப்பாத்துனு சொல்லி கேட்கும் போது அங்கிருந்து ஒரு பொண்ணு நடந்து வர்றது இவனுக்கு தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு சடனா அடிக்கிற மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகுது. அப்புறம் பார்த்தா நடந்து தான் வரா.
டக்குன்னு
டக்குன்னு பார்த்தா இவனுக்கு தோணுன மாதிரி அவ அடிக்க வரா. உடனே இவன் அவளுடைய கையை பிடிச்சிடறான். அதுக்கப்புறம் தான் அவன் ஒன்று ரியலைஸ் பண்றான், இவனுக்கு ஃபியூச்சர்ல நடக்கிறது முன்னாடியே தெரியுது. அந்த பொண்ணுகிட்ட என்னை ஏன் காப்பாத்துனீங்கன்னு சொல்லி கேட்கும் போது நீ இடிச்சதுனால தான் என்னோட கார் ஆக்சிடென்ட் ஆச்சு, அதனால தான் என்னோட மேரேஜ் நின்று போச்சு, நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்கறா.
இவனுக்கும்
இவனுக்கும் இவ்வளோ ஒரு அழகான பொண்ணு இந்த மாதிரி சொன்னான்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். இவனும் உடனே ஓகே சொல்லி இவளுடைய வீட்டுக்கு வந்துடுறான். அதுக்கப்புறம் இவளுக்கு ஃபியூச்சர்ல ஒன்று நடக்கிறது இவனுக்கு முன்னாடியே தெரியுது. இவன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ இந்த பொண்ணை கடத்துவாங்க.
இவ
இந்த விஷயம் அவன் உடனே அந்த பொண்ணுகிட்ட சொல்லலாம்னு சொல்லி போகும்போது அந்த பொண்ணு குளிச்சிட்டு இருப்பா. உடனே கத்துன உடனே அவன் சாரி சொல்லிட்டு அங்கிருந்து வந்துடுறான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இவனுக்கு தோணுன மாதிரி அந்த பொண்ணு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ கடத்துறாங்க. உடனே இவன் பின்னாடி வந்து அந்த பொண்ணை காப்பாத்திடுறான். அதுக்கப்புறம் தான் இவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லி அந்த பொண்ணு நம்புறான். அந்த நேரம் இவளுக்கு ஒரு ஃபோன் வருது.
அந்த
அதுல இவளை வேலையை விட்டு தூக்கிட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவனை காப்பாத்துறதுக்காக ரொம்ப நாளா லீவ் போட்டு ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பா. இவன் ஒர்க் போனதை நினைச்சு ஃபீல் பண்ணுவான்.
இவ
இவன் உனக்கு இப்போ என்ன பணம் தானே வேணும், நான் சமாளிச்சு தரேன்னு சொல்லிட்டு ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறதுக்காக வந்திருப்பான். அங்க ஒருத்தன் லாட்ரி சீட்லாம் வாங்கினா வேஸ்ட்டுன்னு சொல்லுவான். இவன் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவான்.
இவன்
ஆனா அந்த பணக்காரன் என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, என்னாலவே அந்த லாட்ரி சீட்டை வின் பண்ண முடியல, நீ எப்படி வின் பண்ணுவேன்னு சொல்லி கேட்கறான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இவன் அந்த பணக்காரன்கிட்ட அந்த லாட்ரி சீட்டை நான் வின் பண்ணிட்டா டென் மில்லியன் பெட்டுன்னு சொல்லுவான். அந்த பணக்காரனும் ஓகே சொல்லிடுவான்.
ஏன்
ஏன்னா இவனுக்கு ஆல்ரெடி ஒரு பவர் இருக்கும். அது என்னன்னா முன்னாடி என்ன நடக்குதுன்னு இப்பயே தெரிஞ்சிடும். அதனால அந்த லாட்ரி சீட்ல இவன் சொன்ன மாதிரியே வின் பண்ணிடுவான். அந்த பணக்காரங்கிட்ட நான் சொன்ன மாதிரி அந்த லாட்ரி சீட்டை வின் பண்ணிட்டா இப்போ என்ன பண்ண போறேன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கும்போது இவனோட ஒய்ஃபோட அக்கா அங்க வந்திருப்பாங்க.
பா
இவளுடைய அக்கா இவளை பார்த்தோன்னா இங்க என்ன பண்றேன்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது அந்த நேரம் இந்த பணக்காரன் நைஸா அங்கிருந்து கிளம்பிடுவான்.
இவன்
இவனோட ஒய்ஃபோட அக்கா கிட்ட நாளைக்கு நீங்க ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பேக்ல பெயின் வரும், அதனால நீங்க ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணாதன்னு சொல்லுவான். ஆனா இவன் அதை கண்டுக்காம ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருப்பா. இவன் சொன்ன மாதிரி நடந்தனால உடனே இவனோட அக்கா அவனை பார்க்கணும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க.
இவன்.